இன்றைய தினம் வான நீதிமன்றத்தில் ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த சித்துப்பாந்து மயானத்தின் புதைகு அகல் தின்ற அந்த வழக்கை ஒரு மகற்ற பிரியதியானது என்ன தாக்கல் செய்யப்பட்டு ஆதரிப்பதற்காக ஆஹ் விண்ணப்பம் கேட்கப்பட்டிருந்தது அந்த சமயத்தில் அதை எதற்காக தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பம் என்று சொன்னால் ஆஹ் செம்மணியினுடைய இருக்கிற நல்லூர் வளைவு மற்றும் சிவலிங்கம் இருக்கின்ற பகுதிகளில் கடந்த இரண்டு கிழமைகளாக கட்டிட இடிபாடுகள் அங்கு கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொல்லி அங்கு கட்டிடங்கள் எழும்புவதற்காகவும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்வதாக இருக்கிறது இந்த காரணத்தினால் இந்த செம்மணி பகுதியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதியில் இருந்து கிஷாந்தி இந்த சகோதரனுடைய கொலை வழக்கின் போது ஏற்கனவே அங்கு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டிருந்த ஒருவரது நீதிமன்றத்தின் சாட்சியத்தில் கிட்டத்தட்ட அறுநூறு உடலங்கள் இருப்பதாக அங்கு கூறப்பட்டிருந்தது அதன் அடிப்படையில் தற்பொழுது சித்துபாத் இந்து மயானத்தில் நூறு உடலங்கள் எடுக்கப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் எங்கு இந்த செம்மணியில் புதைகுலிகள் இருக்கும் அல்லது மனித எலும்புக்கூடுகள் இருக்கும் என்பது தெரியாத பட்சத்தில் இப்படியான ஒரு விடியமானது அந்த குறித்த ஒரு நல்லூர் வளைவு மற்றும் சிவலிங்கத்துக்கு இடைப்பட்ட இடத்தில் நடைபெற்று கொண்டு வருவதை ஒரு தடை உத்தரவு கோருவதற்காகத்தான் இந்த நகர்த்தல் பிரியதனானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது இருந்த பொழுதிலும் இந்த நீதவான் நீதிமன்றத்திற்கு ஒரு குற்ற பிரதேசமாக டிக்ளேர் பண்ணப்பட்டது அதாவது பிரகடனப்படுத்தப்பட்ட பிரதேசத்தை தாண்டி வேறு ஒரு பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகின்ற இவ்வாறான ஒரு நடவடிக்கைக்கு அல்லது செயற்பாட்டுக்கு தடை உத்தரவு வழங்குவதற்கான நியாயாதிக்கம் இல்லை என்ற அடிப்படையை மீதவானால் இந்த நகர்த்தல் அஹ் புதிய பரிசீலிக்கப்படவில்லை இருந்த பொழுதிலும் குறித்த விடியமானது ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த விடயமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அது ஒரு கடல் நீரேரி பிரதேசமாகவும் ஈரநிலங்கள் சார்ந்த பிரதேசமாக இருப்பதனால் அவ்வாறான ஒரு இயற்கையினுடைய சமநிலையை குழப்ப கூடாது என்ற அடிப்படையிலும் ஒரு ஈரநிலங்கள் அல்லது கடல் ஏரி பிரதேசங்கள் ஆனது எவ்வாறு ஒரு மன்தன் வாழ்க்கைக்கு முக்கியமானதாக இருப்பதாகவும் வெள்ளப்பெருக்கினை தடுக்கின்றதாகவும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவுகின்ற அடிப்படையில் இது தொடர்பான விடயங்களை பிரதேச சபையினால் அல்லது சுற்றுச்சூழல் அமையத்தினை நாடி அல்லது இந்த கடல் பாதுகாப்பு அல்லது கரையோர பாதுகாப்பு சட்டங்கள் மூலமாக இனிவரும் காலங்களில் இதற்கான ஒரு முயற்சியினை மேற்கொள்வது தொடர்பாகவும் ஆஹ் அதனை ஏன் அவ்வாறான ஒரு நிலையினை வழியில் மீதமான நாள் கூறப்பட்டிருந்தது